Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் அதோடைய லாஸ்ட் ஷெடியூல் இருக்குது. ஸோ அடுத்த மாதத்தோட அந்த படத்தோடைய ஒட்டுமொத்த ஷூட்டிங் வந்து முடிக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டில் இந்த படத்துக்கான கிளைமேக்ஸ் காட்சிகளுக்கான முக்கியமான அதிரடி காட்சிகள் வந்து இப்போ எடுத்துன்னு இருக்காங்க. இந்த படத்தோடைய பிரம்மாண்டம் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகினே இருக்கு. இந்த நிலையில இந்த படத்தோடைய ரிலீஸே பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பிரம்மாண்டமான முறையில் ரிலீஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் இப்போ முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதாவது எப்படி வந்து அந்த 2010 பார்த்தீங்கன்னாக்கா எந்திரன் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமான ரிலீஸாக இருந்ததோ, எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வியப்பில் வந்து அழுத்துச்சு அந்த ரிலீஸு. யாருமே எதிர்பார்க்கல, ஒரு பெரிய ரிலீஸாக இருந்தது இந்திய சினிமா வரலாற்றில் எந்திரன் படம். அந்த மாதிரி இப்போ இந்த டைமில் 2025 நம்ம இந்திய சினிமாவே வியக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ரிலீஸாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இப்போ அந்த ட்ரேடிங் வட்டாரத்தில் பேசினிருக்காங்க. அதே போல் இந்த படத்தோடைய மேக்கிங்கே பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் தான் இருக்கு. ரஜினி சார் ரெண்டு கெட்டப்பில் வராரு, பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கிறாரு. அதே போல் ஹாலிவுட் ஸ்டைலில் இந்த படத்தோடைய அந்த மேக்கிங் ஐமேக்ஸ் கேமராலாம் வச்சு எடுத்திருக்காங்க. அந்த ஃபீல் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு, அந்த வீடியோவோடைய அந்த கிளாரிட்டி, அந்த கலர் மேக்கிங், அந்த டோன்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வேற லெவலில் இருக்கும். அதே போல இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகள்லாம் பயங்கரமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் தேதி எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். ரிலீஸ் தேதி பார்த்தீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் தான் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன் ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சார் இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் வரும்போது நம்ம தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாரு. ஸோ அவருடைய 50வது ஆண்டு விழாவை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு செலிப்ரேட் பண்ணணும், அவருக்கு ஒரு 1000 கோடி வசூலை கொடுத்து ஒரு பெருமையை தரணும், ஒரு பிரம்மாண்டமான ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் இப்போவே அதுக்கு கணக்கு போட்டு அவருடைய 50வது வருஷத்தை ஒரு பெரிய திருவிழா மீது கொண்டாட போறாங்களாம். அதற்காக தான் அந்த வெயிட்டிங். ஆகஸ்ட் மாதம் வேற லெவலில் இருக்க போது எழுதி வச்சுங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க சொல்ற மாதிரி ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்களோ அப்படின்ற அளவுக்கு வேற லெவலில் நமக்கு வியப்பில் ஆரம்பித்த போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன இந்த படத்துக்கு மேலே? இந்த படம் கண்டிப்பாக 1000 கோடி அடிக்க நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.